ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் பாரதி பேசுகிறேன். நம்ம சங்க மருத்துவம் சேனலில் மூலிகைகள் மருந்துகள்லாம் பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கி பார்க்க போகிற மருந்து ksheerabala Thailam பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன். இந்த ksheerabala Thailam பற்றி கேட்டிருந்தாங்க ஒரு சப்ஸ்கிரைபர். ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதில் என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் சேருது, என்னென்ன பொருட்கள்லாம் சேருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிட்டா கார்டிஃபோலியா, அதாவது சிட்ராமுட்டி தான் மெயினாக சேருது. சிட்ராமுட்டி, அதுக்கப்புறம் பசும்பால், அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், அதிமதுரம், தண்ணி. இந்த அதிமதுரம் வந்து கஷாயம் மாதிரி எடுத்து இந்த சிட்ராமுட்டி சாறில் மிக்ஸ் பண்ணி அது கூட அந்த பாலும் நல்லெண்ணெயும் மிக்ஸ் பண்ணி தைல பதத்தில் எடுக்கிறது தான் வந்து இந்த ksheerabala Thailam. இது வந்து மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா எக்ஸ்டர்னலுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது வெளிப்பிரயோகம் தான். உள்ளே நம்மளுக்கு சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து இனிமா கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரி எனிமா, நசியம் அதுக்கு மாதிரிலாம் யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு தான் எடுத்துக்கணும். வெளிப்புறம் அப்ளை பண்ணுறது வந்து மோஸ்ட்டாக மசாஜ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அதாவது பஞ்சகர்மான்னு சொல்லுவாங்க. கை கால்லாம் பிடிச்சி விடுவாங்க, தலையில் எண்ணெய் விட்டு ஆயில் பாத் மாதிரி பண்ண சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து ஆயுர்வேதாவில் நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. அதாவது ஃபுல்லாக இந்த ஆயில் ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஹீட் பாத் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஹீட்டர் மாதிரி இருக்கும், அது உள்ளே வச்சு அதுக்கப்புறம் அந்த ஹீட் வேர்வை ஃபுல்லாக வெளியே வர மாதிரி பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக அபியங்கம் சொல்லுவாங்க. அதாவது ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டு மசாஜ் பண்ணணும். அப்புறம் ஒத்தடை மாதிரி கொடுக்கறது. அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு பாத்தி மாதிரி கட்டி அதில் இந்த எண்ணெயை விட்டு சூடாக எண்ணெயை விட்டு விட்டு பெயின் இருக்க இடத்துல எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம வெளி பிரயோகத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ksheerabala Thailam யூஸ் பண்ணுவாங்க. இப்போ வந்து இது கேப்சூல் ஃபார்மட்லேயும் இருக்குது. கேப்சூல் ஃபார்மட்டில் இருக்கிறது வந்து நம்ம டூ டேப்லெட்ஸ் அளவுக்கு, அதாவது மார்னிங் ஒன்று ஈவினிங் ஒன்று அப்படின்ற மாதிரி எடுக்கலாம். மோஸ்ட்டாக இது வந்து இன்ஃப்ளமேஷன், அதாவது ஜாயின்ட்ஸு, மசில்ஸு, முட்டு வலி, அது மாதிரி மசில் பெயினாக இருக்குது அப்படின்றதுக்கெலாம் வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். டேண்ட்ரஃப்க்கும் வந்து நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிக்கலாம். பெயின் இருக்க இடத்துல எல்லாமே வந்து இதை அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இதை வந்து எண்ணெய் தேய்ச்சி தலைக்கு மசாஜ் மாதிரி பண்ணி குளிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்லீப் நல்லா வரும். அதாவது தூக்கம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க.
மைக்ரேன், அந்த ஒத்த தலைவலின்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயில் அப்ளை பண்ணும்போது அதோட ஸ்கின்ஸோட செல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப நல்லாவே க்ளோவாக க்ளோவிங்காக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து இதை ஃபுல்லாக அபியங்கம்னா இந்த மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணும்போது அந்த ஸ்கின்னை வந்து ரொம்ப வந்து நல்லாயிருக்கும், ஏஜிங் ஆகாமல் இருக்கும். அதாவது ரொம்ப வந்து ஏஜ் ஆகிற மாதிரி இருக்குது, சுருக்கம் வருது அப்படின்லாம் சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கப்ப வந்து இது ஃபுல்லாக அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்கின்னுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து இந்த ஆயிலை அவ்வளோ ஒரு நல்லா ஒரு எஃபெக்டாக இருக்கும். ஸ்கின்னுக்கெலாம் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுமாரி ஜாயின்ட்ஸு, மசில்ஸ் எல்லா பெயினுக்கும் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஃபுல்லாக வந்து நம்ம ஒத்தடை மாதிரி கொடுக்கலாம், மசாஜ் மாதிரி பண்ணலாம், ஹீட் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காமிக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது அந்த ஸ்கின்னுக்கும் வந்து பிளட் சர்க்குலேஷன் நல்லா போகும். உங்களுக்கு அந்த muscle pain, joint pain, nervous problem இது எல்லாமே வந்து க்யூர் ஆகும். ஆனால் புண்ணு இருக்க இடத்துல, அதாவது வூண்ட் புண்ணு இருக்க இடத்துல வந்து இதை அப்ளை பண்ணக்கூடாது. அந்த புண்ணு வழியாக வந்து உள்ளே போனால் சரி வராது. ஸோ அதனால் அந்த இடத்துல மட்டும் நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. ஆனால் இந்த கேப்சூல் ஃபார்மேட் வந்து தகுந்த மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கலாம். உங்கள் உடம்பு கண்டிஷனுக்கு தேவைப்படுமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஆலோசனையோடு எடுத்துக்கலாம். மற்றபடி எக்ஸ்டர்னல் யூஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி பல வீடியோக்களை பற்றி பார்க்குறதுக்கு நம்ம சங்க மருத்துவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம போடுற வீடியோக்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.